தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து சில கேள்விகள் வந்தது. அதனால் எனக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு கேட்டாங்க. அதில் ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு கேட்டால், கிரிவலம் பற்றி ஒரு எபிசோட் போடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. கிரிவலம் எப்படி செய்யணும், அதை செய்வதன் மூலமாக கிரிவலம் வருவதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன, அதை செய்யும் முறை என்ன அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கேட்குறாங்க. பொதுவாக கிரிவலம் அப்படிங்கிறது வந்து நம் முன்னோர்கள் வந்து கண்டுபிடித்த ஒரு வரப்பிரசாதம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு மெடிசினல் வேல்யூ உள்ள ஒரு விஷயம். என்ன கிரிவலம்னா என்ன அப்படின்னா, ஒரு மலையை, அதாவது நம்ம தெய்வமாக மதிக்கக்கூடிய மலையை அதை வலம் வருவது, பிரதட்சிணம் வர்றது, அதை வந்து சர்க்கம் ஆம்புலேஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சர்க்கம் ஆம்புலேஷன்னா அதை சுற்றி வருவது. அதை சுற்றி வருவதுன்னா உடனே அதை வந்து வெறுமை நடந்து வர்றதுக்கு முக்கியம் கிடையாது. அந்த நடக்கக்கூடிய காலகட்டம் அது ஒரு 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 மணி நேரமோ, 2 மணி நேரமோ, 6 மணி நேரமோ, 12 மணி நேரமோ, எவ்வளவு நேரம், எவ்வளோ மணி நேரம் நடந்தாலும் சரி, எவ்வளவு நிமிஷம் நடந்தாலும் சரி, அந்த சமயத்தில் தெய்வ சிந்தனையோடு இருக்கணும். அந்த சமயத்தில் வந்து வேறு விஷயங்களை பேசக்கூடாது. இதுக்கெல்லாம் நிறைய கிரமம் இருக்குது. இந்த கிரிவலம் வருவதால் என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் வரும். கான்சன்ட்ரேஷன் மட்டும் இல்லைங்க, ரெண்டாவது முக்கியமான விஷயம் இந்த மெடிசினல் வேல்யூன்னு சொல்லுவாங்க. அதாவது மருத்துவ குணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அக்யூபஞ்சர்னு சொல்லுவோம். அதாவது உடம்புல சில இடத்துல வந்து சிறு சிறு ஊசிகளை வைத்து அக்யூபஞ்சர் டாக்டர் வந்து குத்தி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உக்காத்த வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதனால் நிறைய, அதாவது சில பாயிண்ட்ஸ் இருக்கும், அந்த பாயிண்ட்ஸை ப்ரெஸ் பண்ணுறது. ஆனால் நம்ம உடம்புல வந்து எல்லா நரம்புகளும் முடிவடையக்கூடிய இடம் அல்லது ஆரம்பிக்கக்கூடிய இடம்னு பார்த்தா நம்மளுடைய பாதங்கள். நம்மளுடைய பாதத்தில் உள்ளங்காலில் நடுப்பாதம் ஒரு இடம், ஒரு ஒரு அவயத்துக்கு, அந்த கட்டவிரலுக்கு கீழே இருக்கிற இடம் வந்து ஒரு உடம்புக்கு ஒரு ஒரு பாகத்துக்குன்னு ஒவ்வொரு இடத்த வந்து கண்ணுக்கு ஒரு இடம், காலுக்கு கைக்கு ஒரு இடம், நம்மளுடைய ஸ்ப்ளீனுக்கு ஒரு இடம், நம்மளுடைய லங்ஸுக்கு ஒரு இடம்ன்ட்டு ஒவ்வொரு இடத்த அந்த இடத்துல பாகம் குறித்து அந்த இடத்துல தான் ஊசி குத்துவாங்க. அந்த மாதிரி காசு கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்த நம்ம வந்து இலவசமாக தெய்வ சிந்தனையோடு செய்யக்கூடிய விஷயந்தான் வந்து இந்த கிரிவலம். கிரிவலம் அந்த காலத்துலலாம் முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சன்னியாசிகள்லாம் வந்து வெறுங்காலோடு தான் நடந்து போவாங்க. இல்லாட்டி இந்த கட்டை செருப்பு போட்டிருப்பாங்க. அந்த கட்டை செருப்பு போட்டு நடக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அதே மாதிரி வெறுங்காலில் நடப்பதும் அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் வெறுங்காலில் நடக்கும் பொழுது உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா நரம்பு பாயிண்ட்ஸுகளும் ஊக்குவிக்கப்படுகின்றது, அது ஆக்டிவேட் ஆகுது. அதனால் நரம்பு மண்டலம் முழுவதும் ஆக்டிவேட் ஆகும்பொழுது உங்ககிட்ட புத்துணர்ச்சி இருக்கும். ஒரு 1000 படி 1500 படி மலையேறுனா எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்னஸ் இருக்குமோ அதை வந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் கிரிவலம் பண்ணினாலே உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கிரிவலம் பண்ணும்போது செய்யக்கூடாதவை என்னங்கிறத பார்க்க போகிறோம். செய்யக்கூடியவை என்ன அப்படின்னா, முதல்ல செருப்பு போட்டுட்டு கிரிவலம் பண்ணக்கூடாது. நிறைய பேர் வந்து எனக்கு காலில் வந்து ஆணி இருக்குது, காலில் வந்து எனக்கு குத்து, அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் செருப்பு போடாமல் நடந்து போகணும்னு சொல்கிறோம். அதே சமயம் இந்த செருப்பு போடாமல் நடந்து போகும்பொழுது கூட நீங்கள் வந்து அதுகளை சாக்ஸ் போட்டுட்டு நடந்து போகிறாங்க. அது அவங்களுடைய இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்காக அதை அணிஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் வெறுங்காலோடு நடப்பது தான் அவசியமான ஒன்று. உங்கள் கால் வந்து தரையில் படும்பொழுது, இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ரீசெண்டாக ஒரு எபிசோட் படித்தேன், ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். என்ன அப்படின்னா, உங்களுடைய சுகர் கண்டென்ட், உங்கள் உடம்புல சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னா அதுக்கு முக்கியமான தீர்வு வழி என்ன அப்படின்னா, வெறுங்காலில் மண் தரையில் நடக்கணும். மண் தரையிலையோ புல் தரையிலையோ வெறுங்காலில் நடந்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை, உங்கள் சர்க்கரை நோயோடைய அளவு வந்து 60% வரைக்கும் குறையிறதுன்ட்டு அதில் படிச்சிருக்கேன். அதை படித்தேன், ரீசெண்டாக படித்தேன். அது மாதிரி நீங்கள் யூடியூப்பில் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா கூட கிடைக்கும். அது மாதிரி உங்களுக்கு உடம்புல இருக்கிற வியாதிகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு இந்த கிரிவலம் உதவிகரமாக இருக்கும். சரி, எந்தெந்த கிரிவலம், எந்தெந்த கோயிலுக்கு உண்டான மலைகளை கிரிவலம் பண்ணலான்னா, எந்த கோயிலுக்கு மலை இருந்தாலே இப்போ வந்து கோயிலையே வலம் வராங்க, அது தப்பு கிடையாது. மலை இருக்கக்கூடிய அனைத்து இடங்களும் நமக்கு நம்ம முன்னோர்கள் சொன்னது வந்து குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக குவளையற்றோர் வழிபடட்டும்னு சொல்லியிருக்கு. அதனால் குன்று எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்த போயிட்டு கிரிவலம் பண்ணுறது விசேஷம். இப்போ ரீசண்டாக நம்ம எங்கே பார்க்குறோம் அப்படின்னா, கடந்த ஒரு 25 வருஷமாக வந்து நம்ம பார்க்குறது வந்து திருவண்ணாமலை கிரிவலம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதற்கு சில சினிமாக்காரர்களும் காரணம். அவர்களால் நல்ல விஷயமும் நடக்கிறது, சங்கடமும் இருக்குது, நல்ல விஷயமும் நடக்கிறது. இந்த கிரிவலத்தை செய்யும் பொழுது செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வெறும் வயிற்றோடு நடக்கணும். நம்ம நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு போகிற வழியில் அந்த ரோட் சைடு ஈட்ரிஸில் உக்காந்துட்டு இட்லி, வடை, பொங்கல், தோசை, மசால் தோசை, பன்னீர் தோசை இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அதை கிரிவலம் பண்ணுறதுங்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். வெறும் வயிற்றில் எப்படி மலை ஏறும்போது வெறும் வயிற்றில் தான் ஏறுவோம், அதே மாதிரி கிரிவலம் பண்ணுவதும் வெறும் வயிற்றில் தான் பண்ணணும். சாப்பிட்டுட்டு கிரிவலம் பண்ணுறதுங்கிறது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை நீங்களே, அதாவது வியாதியை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கிறதுக்கு உண்டான சமமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் வெறுங்காலில் நடக்கும் பொழுது நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடாது. பொதுவாகவே கோயிலுக்கு போனாலும் சரி, தெய்வ சன்னிதானங்களுக்கு போனாலும் சரி, நம்ம நடக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு நிறைமாத கர்ப்பிணி, ஒரு 8 மாதம் ஆன ஒரு கர்ப்பிணி பெண், அதுவும் முதல் தலைச்சங்குழந்தை, அந்த பெண் எப்படி எவ்வளவு பாதுகாப்பாக இருப்பாளோ, மெதுவாக நடப்பாளோ, அந்த மாதிரி நடந்து போகணும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், என்னுடைய சொந்தக்காரரே ஒருத்தர் சொன்னார், நான் வந்து 2 மணி நேரத்தில் கிரிவலம் முடிச்சிருவேன் அப்படின்ட்டு. அது பெருமை கிடையாது. மினிமம் 3.5 மணி நேரம், 4 மணி நேரம். திருவண்ணாமலை கிரிவலத்தை அவர் 2 மணி நேரத்தில் முடித்த கதையெல்லாம் சொன்னார். அது வந்து உண்மையாக பொய்யாங்கிறது எனக்கு கவலை இல்லை. ஆனால் அந்த மாதிரி பண்ணுவது, கிரிவலம் பண்ணுவது முட்டாள்தனம், தவறு. அவர் என்னோட நல்லா படித்தவர் தான், ஆனாலும் அவர் வந்து ஒரு பெருமையாக பேசிப்பார். அதனால் கிரிவலம் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து திருக்கழுக்குன்றத்தில் ஒரு கிரிவலம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அந்தந்த ஏரியாவில் வந்து இப்போ கிரிவலம் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே நல்ல விஷயந்தான். ஆனால் கிரிவலம் பண்ணும்பொழுது வயிறு முட்டை சாப்பிடாதீங்க. அதே மாதிரி கையில் வந்து ஜூஸ் பாட்டில் அதெல்லாம் எடுத்துன்னு அலையாதீங்க. அதெல்லாம் எடுத்துன்னு கிரிவலம் பண்ணக்கூடாது. செருப்பு போட்டுண்டு கிரிவலம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி முக்கியமான விஷயம், கிரிவலம் பண்ணும்பொழுது கூட வரவங்க கூட வெட்டி அரட்டை அடிக்கிறத நிறுத்திக்கோங்க. அந்த இடத்துக்கு வரதே வந்து அந்த கிரிவலம் பண்ணுறதே வந்து நம்மளுடைய சிந்தனை வந்து தெய்வத்தின் மீது இருக்க வேண்டும். அந்த இடத்துல வந்துட்டு நான் ரீசெண்டாக வந்து திருவண்ணாமலை கிரிவலத்தில் போகும்பொழுது நான் வந்து எப்போவுமே வந்து ஹெட்ஃபோனில் வந்து ஸ்ரீருத்ரத்தை எல்லாம் கேட்டுட்டே போவேன். ருத்ரஜப பாராயணம் நான் சொல்லிகிட்டே போவேன். ஆனால் கூட வந்தவங்க அந்த சமயத்தில் எதுக்காகவோ நான் அந்த ஹெட்ஃபோன் எடுக்கும்பொழுது நான் கேட்டது வந்து நாராசமான வார்த்தைகளை கேட்டதுனால தான் நான் வந்து கிரிவலத்தில் போகும்போது அதை இன்னும் நல்லா காதோட காதாக உள்ளுக்குள்ளே வச்சுக்க முடியுமா, வச்சு அமுக்க முடியுமான்னு கூட யோசிச்சு பார்த்தேன். அதாவது என்ன அப்படின்னா, நம்ம கிரிவலம் வரதே வந்து நம்மளுடைய கர்ம வினைகளை கழிப்பதற்கு, அதுவும் திருவண்ணாமலை போன்ற பழனி போன்ற மலைகளை கிரிவலம் செய்யும் பொழுது அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய சாநித்தியத்தை உணரணும். அது வந்து நீங்கள் சொல்லி கொடுத்து வராது, நீங்களாக உணர்ந்தாதான் உண்டு. எப்படி காதல்ங்கிற ஒரு ஃபீலிங் சொல்லி கொடுத்து வராது. மச்சான் காதல் பண்ணுறா அப்படின்னா அவன் ஃப்ரெண்டு சொன்னாங்கிறதுக்காக காதல் வராது, நீங்களாக ஃபீல் பண்ணணும். அதே மாதிரி வந்து காமமும் அப்படி தான். அதே மாதிரி தெய்வீகத்தன்மையும் சரி, தெய்வத்தை உணர்வதும் சரி, நீங்கள் மட்டுமே உணர முடியும். அடுத்தவர்கள் சொல்லி நான் பார்க்குறேன், நான் உணர்றேன், நான் தெய்வத்தை பார்த்துறேன், பார்த்தியாடா நீ தெய்வம் பார்த்தியாடா, தெய்வம் சூப்பராக இருக்குடா அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே தான். அந்த உணர்வதற்கு நீங்கள் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். அந்த ஒருமுகப்படுத்த நீங்கள் கேட்கலாம், எதுக்கு கோயிலுக்கு போயிட்டு, எதுக்கு தெய்வத்தை கிரிவலம் போயிட்டு அப்படின்னு.
எல்கேஜி படிக்கிறவனுக்கு தாங்க கிரிவலம். நல்ல ஆன்மீகத்தில் நல்ல வசந்த நிலையில் இருக்கிறவங்க பாருங்கள், அவங்க கோயிலுக்கு போக மாட்டாங்க. வீட்டிலேயே வீட்டுக்குள்ளே உக்காந்து தெய்வத்தை தன்னுள் இருத்துவதற்கு முயற்சி செய்வார்கள். அந்த மாதிரி மகான்கள் எத்தனையோ பேர் நம்ம கூட இருந்திருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து இப்போ ரீசெண்டாக வாழ்ந்த மகான்கள் யாருன்னு கேட்டேன்னா, இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற மகானையும் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து நம்ம காஞ்சி மகாபெரிவர், அடுத்தவர் வந்து ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், இப்போ இருக்கிற மகா காஞ்சி பெரியவர், அவரும் வந்து கண் கண்ட தெய்வம் வரலாம். அதே மாதிரி சிருங்கேரி பெரியவர்கள், நான் வந்து அதே மாதிரி இந்த மடாதிபதிகள், இவர்கள்லாம் தெய்வத்தை உணர்ந்தவர்கள். அவர்கள்லாம் வந்து கோயிலுக்கு ரொம்ப போக மாட்டாங்க. எதுக்காக போகிறாங்கன்னா, அந்த இடத்துல இருக்கிற ப்ரொசீஜர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு தான் போவாங்களே போயிட்டு தவிர அங்கே போயிட்டு சாமி கும்பிடணுங்கிற அவங்களுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து டைரெக்டாக கடவுளை நேருக்கு நேர் தரிசிக்கக்கூடிய யோகம் பெற்றவர்கள். அப்பேற்பட்ட மகான்களை நாம் தரிசிக்க போகும்பொழுதும் சரி, இந்த மாதிரி கிரிவலம் செய்யும் பொழுதும் சரி, நம்ம மனசு எல்லாமே சிந்தனை ஒருமுகமாக இருக்க வேண்டும். அந்த கான்சன்ட்ரேஷன் ஒழுங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தெய்வத்தை உணரலாம். நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த அனுபவத்தை வந்து சொல்லி மாளாது, அவ்வளவு விசேஷமாக இருக்கும். ஆனால் இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால், இப்போ ரீசெண்டாக ஒரு அந்த குறிப்பிட்ட நடிகர்னால தான் அந்த திருவண்ணாமலை கிரிவலமே ஃபேமஸ் ஆச்சு. அவருடைய அனுபவத்தை வந்து அவர் சொல்ல மாட்டார். அவர்னால வெளியில் சொன்னார்னா அதை புரிஞ்சுக்கிற தகுதி யாருக்கும் கிடையாது. அப்பேற்பட்ட விசேஷமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பழனியில் இருக்கக்கூடிய கிரிவலத்தை, பழனியம்பதிய கிரிவலம் வந்தீங்கன்னா இப்போ நிறைய டிஸ்டர்பன்ஸ் வந்துடுது. ஆனால் சின்சியராக விடிகாலம்புற 4:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே போனீங்கன்னா அப்போ கிடைக்கக்கூடிய அந்த அனுபவம் வந்து சுகானுபவம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பழனிமலை முருகனே நேரில் தரிசித்த புண்ணியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் அனுபவிச்சதாங்க தெரியும், சொல்லி வராது. அதனால் தயவு செஞ்சு இந்த கிரிவலம் போகக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே கிரிவலம் செல்லும் பொழுது உங்களுடைய வீட்டு கதை, உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் கதை, பாய் ஃப்ரெண்ட் கதை, உங்கள் மனைவியுடைய அக்கா வீட்டு கதை, இதெல்லாம் வேண்டாம். தெய்வ சன்னிதானத்தில் தெய்வத்தை மட்டும் சிந்திங்க. போகிற வழியில் இருக்கக்கூடிய கோஷ்ட தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய உபதெய்வங்கள், அந்த தெய்வங்களை தரிசனம் பண்ணுங்க. அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை ஓரமாக நின்று சாப்பிட்டுட்டு நடக்கிறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருங்க. இது வந்து திருவண்ணாமலையில் மட்டும் இல்லைங்க, எல்லா கோயில்லையும் எங்கெல்லாம் கிரிவலம் நடக்குதோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதை மக்களாய் பார்த்து திருந்தாவிட்டால் யாரும் அரசாங்கமே திருத்த முடியாது. நாம தான் உணரணும். என் கூட வரவங்க, என் கூட என்னுடைய சக வாழ்வியலாளர்கள், அவர்கள் கஷ்டப்படாமல் இருக்கணும்னு நான் நினைக்கணும். என் பக்கத்தில் இருக்கிறவன் கஷ்டப்படாமல் இருக்கணும்னு நான் நினச்சாதான் அவன் என்னை பற்றி நினைப்பான். அவன் எக்கேடு கெட்டு போனான்னு நினச்சான்னா நானும் அப்படி தான் கஷ்டப்படணும். அதனால் முடிந்த வரைக்கும் தெய்வ சிந்தனையோடு இருக்கிறதுக்கு பாருங்கள். குறிப்பாக நடக்கும் பொழுது தெய்வ நாமங்களை, அதாவது பகவன் நாமாக்களை சொல்லி வாருங்கள். உங்களுக்கு எதுவுமே மந்திரம் தெரியலையா, மந்திரம் தெரிஞ்சவங்க மந்திரத்தை சொல்லுங்கள், வேத மந்திரம் தெரிஞ்சவங்க வேத மந்திரத்தை சொல்லுங்கள். எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னா ராமநாமத்தை மட்டும் ராம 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 ராமன்னு சொல்லலாம். இல்லை திருவண்ணாமலை போகிறீங்களா, ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமகன்னு இப்படி ராமநாமத்தையும் சிவாய நமக மட்டுமே சொல்லிட்டு கூட கிரிவலத்தை பண்ணலாம். இது நீங்கள் சொல்கிற விதத்தில் சொல்கிறதுல இருக்கக்கூடிய அந்த அந்த 100% கான்சன்ட்ரேஷன் தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற கிரமம், ஒரு ஸ்ரத்தை இருந்ததுன்னா அந்த தெய்வம் உங்ககிட்ட பக்கத்துலேயே கூடவே வருவான். உங்களுக்கு தெரியாது, நான் அனுபவிச்சிருக்கேன். நான் இன்னைக்கு ஜோசியம் சொல்கிறேன்னா என்னுடைய கிரிவலம் பண்ணின புண்ணியம் தான் எனக்கு ஜோசியமே வந்திருக்கு. நான் வந்து ஒரு காலத்தில் நானும் வந்து சாமி இல்லைன்னு சொன்னவன், சாமி இல்லைன்னு சொன்ன ஊரில் பிறந்தவன் நான். அப்பேற்பட்ட பலன்கள் உள்ளவர்கள் கூட, சாமி இல்லைன்னு சொன்னவங்க கூட இப்போ கடவுளை பற்றி பேசுகிற அளவுக்கு நான் வந்திருக்கேன். என்ன மாதிரி பல பேர் இருக்காங்க. அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவங்கள் வேணும்னா நீங்கள் கிரிவலம் செய்யும் பொழுது, அதுவும் திருவண்ணாமலை கிரிவலம், பழனி கிரிவலம் இதெல்லாம் பண்ணும் பொழுது தெய்வ சிந்தனையோடு செயல்படுங்கள். எந்த விதமான ஆகாரத்தையும் எடுத்துக்காதீங்க. முடிச்சுட்டு வந்து சாப்பிடுங்க. நீங்கள் கிரிவலத்தை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஃபுல் கட்டு கட்டுங்க, யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. ஆனால் போகிற வழியில் அந்த 16 கிலோமீட்டர் சுற்றினாலும் சரி, இல்லை நான் 2 கிலோமீட்டர் சுற்றினாலும் சரி, 8 கிலோமீட்டர் சுற்றினாலும் சரி, அந்த நீங்கள் கிரிவல பாதையை ஒழுங்காக கிரமமாக பண்ணினீங்கன்னா அந்த தெய்வம் உங்களோடே உங்கள் வீட்டுக்கு வரும், உங்களோடே வாழ்ந்து கொண்டிருக்கும், உங்களுக்கு அனைத்து விதமான வெற்றிகளையும் கொடுத்து உங்களை வாழ்க்கையில் பெரிய உயரத்துக்கு கொண்டு செல்லும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.